வணக்கம் சார், என் பேர் அப்துல் காதர். நான் இங்கே மதுரை சம்மட்டிபுரத்தில் இருக்கேன். இங்கே கிரவுண்டு நம்ம யூசி கிரவுண்டில் ஸ்போர்ட்ஸு இது பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து நான் ரொம்ப நாளுக்கு முன்னாடி இது பண்ணி விளாண்டுட்டு இருந்தேன். இப்போ நான் திருப்பி ரன்னிங் போகலாம் அப்படின்னு சொல்லி ரன்னிங் எடுத்தேன். ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் அதிகமாக ப்ராக்டிஸ் எடுத்ததுனால நீ பெயின் அதிகமாகிருச்சு. பெயின் எப்படின்னா ரொம்ப மூ காலே ஊண்ட ஊண்ட முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. ஸ்டார்டிங்லேயே இது பண்ணலை. ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு தான் நான் சார்கிட்ட வந்தேன். கிரவுண்டில் நம்ம அண்ணன் நாகானு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் இங்கே போய் பாருங்க அப்படின்ட்டு சொன்னாப்புல. நான் இங்கே காளவாசல் சம்மட்டிபுரம் தான். இங்கே எஸ் எஸ்எஸ் காலனியில் ஆசை பிசியோவில் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். சார் ஒரு டென் டேஸ் வாங்க அப்படின்னு சொன்னார். ஒரு ஒன் வீக்லேயே நல்லா ரிசல்ட் இருந்துச்சு. நைன் டேஸ்லலாம் ஃபுல்லாக இப்போ க்யூர் ஆயிருச்சு. ஒன்றும் இப்போதைக்கு இன்னும் பிரச்சனை இல்லை. வந்ததுக்கு ரொம்ப பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். வெளியில எங்கேயும் போய் பார்க்கல. இன்ஜுரி ஆனு சார்கிட்ட தான் வந்து மொதல் காமிச்சேன். ஒரு வாரத்தில் சரியாயிரும் அப்படின்னாரு. அதே மாதிரி ஒரு வாரத்தில் நல்லா க்யூராக இருந்துச்சு. பத்து நாளில் ரொம்ப ரிசல்ட் நல்லா இருந்துச்சு.